Dinamalar cricket festival presented by S P R India Sky Towers. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி no commission, no tension.
Summer வெக்கேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பசங்கெல்லாம் கிரவுண்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க. பேரண்ட்ஸ்லாம் என்னதான் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டீம் அவே மேட்சஸ் தான் ஆடி ஜிம்கானவா ஆடுறாங்க. பட் ஹோம் மேட்சஸ் தான் நான் வரமாட்டேன் ஆட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. நான் சொல்ற டீம் எந்த டீம்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. வணக்கம் மக்களே, welcome to the Dinamalar cricket திருவிழா பிரசன்டட் பை எஸ்பிஆர் சிட்டி. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, எப்ப பார்த்தாலும் இந்த டீம் ஹோம் மேட்சஸ் ஆடுறப்ப இவங்களை விட ஆப்போனன்ட் இந்த கண்டிஷன்ஸ் அண்ட் வென்யூவை பெட்டரா அசஸ் பண்ணி மேட்சஸை பல வாட்டி வின் பண்ணிருக்காங்க. ஹோம் கிரவுண்ட்ல வின்னிங் பர்சன்டேஜை விட லூசிங் பர்சன்டேஜை அதிகமா மெயின்டைன் பண்ற team R C B. But not to forget Rajat Patidar as a கேப்டனா பிரில்லியண்டா பண்ணிருக்காரு இந்த சீசன்ல. ஸோ ஏன்னா ஒரு வின் ஒரு லூஸ் எப்படி போனாலும் அந்த டீமோட அந்த டக் அவுட்டோட ஆம்பியன்ஸ் பக்காவா மெயின்டைன் பண்றாரு. ஏன்னா ஒரு பாசிட்டிவ் வைப் தான் அக்ராஸ் பார்க்க முடிஞ்சு. இன்னைக்கு மேட்சை ஆர்சிபி ஜெயிக்கும் பட்சத்துல டேபிள் டாப்க்கு போயிருவாங்க. பட் அவ்வளோ ஈஸியா கொடுத்துட மாட்டாங்க பஞ்சாப் கிங்ஸ். என்ன மாதிரியான டீம்ங்க பஞ்சாப் கிங்ஸ். வேற லெவலான ஸ்டார் பிளேயர்ஸ் இல்லாத ஒரு டீம். பட் இருக்கிற ஸ்டார் பிளேயர்ஸும் அவங்களோட பொட்டன்ஷியலுக்கு ஆடவே இல்லை. பட் டீம் வந்து ஒரு கலெக்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறப்ப எக்ஸப்ஷனா டெலிவர் பண்ணியிருக்காங்க. சன்ரைசர்ஸ்க்கு எதிராக இரநூத்தி நாற்பத்தஞ்சு டிஃபெண்ட் பண்ண முடியாத டீம் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு எதிராக நூத்தி பதினோரு ரன்னா அசால்ட்டா டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. ரிக்கி பாண்டிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த டோர்னமெண்ட் நாங்க டிஃபைன் பண்றதுக்காக வந்திருக்கோம், ஆல்ரெடி அதை ப்ரூவ் பண்ணிட்டோம், இந்த மேட்ச் தோத்துனாலும் கவலை இல்லை, அந்த ஆட்டிடியூட் தான் மேட்டர், அந்த ஆட்டிடியூட் எங்க டீமுக்கு வந்துருச்சு அப்படின்னு அவங்க டீமை பார்த்து பெருமிதம் கொள்றாரு. மேக்ஸ்வெல் பயங்கர ஃபார்முக்கு வந்திருக்காரு. பேட்ல இல்ல பால்ல. அவருடைய முன்னாள் டீமான ஆர்சிபிக்கு எதிராக இந்த மேட்ச் விளையாட போறாரு. எப்பயுமே ஆர்சிபியால் கைவிடப்பட்ட பிளேயர்ஸ் அவங்களுக்கு எதிராக ஆடுறப்ப பயங்கரமா ஆடி இருக்காங்க. ஹிஸ்டரி ரிப்பீட் இட்செல்ஃப் சொல்ற மாதிரி மேக்ஸ்வெல் இன்னைக்கான ஆட்டத்தை கொடுப்பாரா? அவர் மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான பிளேயர் ஆர்சிபிக்கு எதிராக இன்னைக்கான மேட்சை விளையாட போறாரு. ஐபிஎல் வரலாற்றிலே அதிக விக்கெட்களை எடுத்த பவுலர் சின்னசாமியின் செல்ல பிள்ளையான யுஷ்வேந்திர சஹல். ஸோ இந்த சீசன்ல அவர் பெருசா கிளிக்கே ஆகல. பட் போன மேட்ச் பஞ்சாப்க்கு ஃபேவரா கொண்டு போனதுக்கு இவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப குரூஷியலான ரோல் பிளே ஆச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த அஜிங்க்யா ரஹானேயோட எல்பிடபிள்யூல ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா ஸ்டம்பிட் ரிங்கு சிங் அவுட் பண்ணாங்க. அடுத்தபடியா நம்ம ரமன்தீப்போட அந்த கேட்ச், இப்படி எல்லாமே மேட்ச் மாறினதுக்கு உன்னோட டேர்னிங் பாயிண்ட் ஆஃப் ஸ்பெல் வந்து யுஷ்வேந்திர சகலோட இருந்துச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் இயான்சன் அண்ட் மேக்ஸ்வெல் விக்கெட் எடுத்து ஸோ மேட்சை பஞ்சாப் கிங்ஸ் கிளின்ச் பண்ணாங்க. இந்த வென்யூல இவரை விட எந்த பவுலர்ஸும் அதிக விக்கெட் எடுத்ததே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மட்டும் இருபத்தி நாலு விக்கெட் எடுத்திருக்காரு. அதுல பதினாறு players right hand batsman. So நம்ம ஆர்சிபியோட டாப் ஆர்டர் எடுத்துட்டோம்னா டாப் எயிட்ல ஆறு பேர் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். ஸோ இவரோட ஸ்பின் வெப்ல சிக்குவாங்களா ஆர்சிபியன்ஸ்? இங்க ஆர்சிபி எடுத்துட்டோம்னா குருணால் பாண்டியா எக்ஸப்ஷன்ல போட்டிருக்காரு. அது இன் பர்டிகுலர்லி மிடில் ஓவர்ஸ்ல விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. ஆப்போனன்ட் டீமோட ஸ்கிப்பரான ஸ்ரேயஸ் ஐயரை பயங்கர கண்ட்ரோல் வச்சிருக்காரு. ஸோ மார்க்கஸ் ஸ்டைனிஸ்கே ஆல்மோஸ்ட் ரன் பால் தான் கொடுத்திருக்காரு. அப்புறம் ஹார்ட் ஹிட்டிங் பேட்ஸ்மேனான மேக்ஸ்வெல்ல அஞ்சு வாட்டி அவுட் பண்ணிருக்காரு. The player to watch ஃபாரா ஆர்சிபிக்கு குருணால் பாண்டியா இருப்பாரா? ரெயின் ப்ரெடிக்ஷன் எடுத்துட்டோம்னா இன்னைக்கான மேட்ச்ல ஈரந்தர் ஷவர்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அது போக இந்த வென்யூல இதுவரை விளையாண்ட ரெண்டு மேட்ச்ல இந்த சீசன் எடுத்துட்டோம்னா பேட்டிங் செகண்ட் விளையாண்ட டீம் தான் வின் பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் கன்சிடர் பண்ணி டாஸ் எடுக்கக்கூடிய கேப்டன் யோசிக்காம they would prefer to chase. Head to head clash எடுத்தோம்னா சிக்ஸ்டீன் செவன்டீன் பஞ்சாப் தான் லீடிங்ல இருந்தாலும் கடைசியா அந்த ரெண்டு டீமும் மீட் பண்ண மூணு அவுட்டிங்ஸ்ல ஆர்சிபி தான் மேட்சை வின் பண்ணிருக்காங்க. இன்னைக்கான favourites it is going to be Punjab Kings. ஈஷால cup fans இருக்கீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் உங்களை மீட் பண்றேன்னு சொல்லி டாடா பாபாய் சொல்லிக்கிறது நான் ராகேஷ்.
Dinamalar Cricket Festival presented by S P R India Sky Towers. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.